கோரிக்கையை கேட்டு குழப்பத்தில் இருக்கும் மனிதனின் கஷ்டத்தை போக்கும் கர்த்தர், ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கி மன்னிப்பவரே, ஜெபத்தை காதுகளால் கவனிப்பவரே, எனக்கு இரக்கம் காட்டும் கருணை கர்த்தரே, உம்மை போற்றுகிறேன் ஆண்டவரே. மன்னிப்பதில் மகிமைப்படுபவரே, நல்லவரே, நம்பிக்கையின் நாயகரே, உம்மை நோக்கி பார்க்கும் எங்களுக்கு கிருபை அளிக்கும் கீர்த்தி உள்ளவரே, உம் நாமத்திற்கு அடங்கியிருக்க அருள் தந்து உம் வழியில் நடத்திடும். என் இருதயத்தை ஒருமுகப்படுத்துவீர், உம் சத்தியத்திலே நடக்க உதவுவீர். என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்தில் போகாமல் கிருபை அளித்தீர். கொடுமைக்காரரிடம் பாதுகாத்தீர். உம் வல்லமையால் என்னையும் என் குமாரரையும் என் குடும்பத்தையும் கவனித்து காத்தீர். நான் துயரப்படாதபடி காக்கிறீர். உம்மேல் அன்பு செலுத்தி விசுவாசிக்கிறேன். ஆம் ஆண்டவரே, நீர் என்மேல் கிருபையாய் எனக்கு துணை செய்து பாதுகாக்கிறீர். அனுகூலமாக இருந்து அரவணைக்கிறீர். என் பகஞ்சர் வெட்கப்படும்படி செய்கிறீர். கர்த்தர் எனக்கு அனுகூலமான துணை என்று அவர்கள் அறிவார்கள். ஆம் ஆண்டவரே, அதனால்தான் என்மேல் நீர் மன உருக்கமும் இரக்கமுமாயிருக்கிறீர். நீடிய பொறுமையாய் என்னை மன்னிக்கிறீர். பூரண கிருபையால் என்னை நேசிக்கிறீர். சத்திய தேவனாய் பிரகாசிக்கிறீர். நீர் ஒருவரே தேவன். நீர் தேவர் எல்லாரிலும் மகா பெரியவர். உம் கிரியைகள் நிகரில்லாதது. எனவே நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் பணிந்து உம் நாமம் உயர்ந்தது என்று மகிமைப்படுத்துவார்கள். ஆம், தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன். ஆமென். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.